Hi everyone. Bike வாங்கி வெறும் 3 நாட்கள் தனது நண்பரையும் அழைத்து கொண்டு பைக்கிலே ஒரு பயணம் சென்றுள்ளனர். இந்த பயணத்தின் பொழுது கோர விபத்து சம்பவம் ஏற்பட்டு பைக்கிலே பயணித்த 2 இளைஞர்களும், அதிலும் 17, 18 வயதுகளையுடைய 2 இளைஞர்களும் சம்பவ இடத்திலே உயிரிழந்த சோகமான சம்பவம் நேற்று யாழிலே இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். புன்னாலை கட்டுவன்வில பிரதேசத்திலிருந்து சுன்னாகம் நோக்கி நேற்று மாலை 6:30 மணி அளவிலே 2 இளைஞர்கள் புதிய பைக்கிலே பயணித்துள்ளனர். முன்னால் சென்ற மாட்டுடன் மோதி விபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்திலே 2 இளைஞர்களும் உயிரிழந்த சோகமான சம்பவம் நேற்று பதிவாகியிருந்தது. 2 இளைஞர்களும் அதிவேகமாக பைக்கிலே சென்ற நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையிலே மாட்டுடன் மோதிய நிலையில் எதிரே இருந்த மின் கம்பத்திலும் மோதி இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. இதில் சோகமான சம்பவம் என்னவென்றால் 18 வயதுகளையுடைய இளைஞன் 3 நாட்களுக்கு முன்னரே ஆசை ஆசையாக புதிய ஒரு பைக்கை வாங்கியிருந்தார். அந்த பைக்கிலே தனது நண்பரையும் அழைத்து கொண்டு இவ்வாறு பயணம் சென்ற நிலையிலே இந்த கோர விபத்து சம்பவம் பதிவாகியிருந்தது. என்றாலும் மோட்டார் பைக்கிலே வேகமாக செல்வதன் ஊடாக ஆபத்து மாத்திரமே எஞ்சி இருக்கும். இன்றும் இந்த குடும்பத்திற்கு, இந்த பிரதேசத்திற்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியதாக இந்த இளைஞர்களின் உயிரிழப்பு காணப்படுகின்றது. வெறும் 17, 18 வயதுகளிலே இந்த உலகிற்கே விடை கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பெற்றோர்களும் இந்த விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு பைக்கை வாங்கி கொடுக்கும் பொழுது அவதானமான முறையில் செயற்பட வேண்டும். அதிக வேகமாக பைக்கினை ஓட்டுவதன் ஊடாகவே இவ்வாறான விளைவுகள் ஏற்படுகின்றது. நாம் வாகனங்களை ஓட்டும் பொழுது, முக்கியமாக பைக்கை ஓட்டும் பொழுது ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டும். எமது பின்னால் ஒரு குடும்பமே காத்திருக்கின்றது. எமக்காக ஒரு குடும்பமே காத்திருக்கின்றது. உயிரிழப்புகள் ஒருபோதும் மீட்க முடியாது. எதிரே வரக்கூடியவர்கள் கூட எம்மால் ஆபத்தை எதிர்நோக்க முடியும். இவை அனைத்தையும் உணர்ந்தே நாங்கள் வாகனங்களை ஓட்ட முடியும். என்றாலும் இந்த 2 உயிரிழப்புகளும் மீட்க முடியாத மிக பெரும் சோகத்தையே இட்டுச் சென்றுள்ளது. தற்போதைய காலத்திலே வாகன விபத்துக்கள் அதிகரித்துள்ள நிலையில் வாகனங்களை நிதானமான முறையில் அனைவரும் செலுத்த வேண்டும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.